அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு, ஹரஜ அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் ரஹ்மஹுல்லாஹ் இலா உலியாத்தில்லஹு. அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் ரஹ்மஹுல்லா தங்களுக்குரிய ஒரு இடத்தின் பக்கமாக வெளியேறுகிறார்கள். துயாத் என்றால் லாபம் பெறுவதற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலப்பரப்பிற்குத்தான் துயாத் என்பார்கள். அவர்களுக்குரிய அந்த இடத்தின் பக்கமாக வெளியேறுகிறார்கள். ஃபனசல அலா நஹீலி கௌமின், அந்த இடத்தில் வேறொரு நபர் கூட்டத்திற்கு உரிய ஒரு பேரித்தம்பழ அந்த தோட்டத்திலே இறங்குகிறார்கள், அங்கே அமருகிறார்கள் அப்துல்லாஹிபுனு ஜாஃபர் ரஹ்மஹுல்லா. அதாவது அப்துல்லாஹிபுனு ஜாஃபர் ரஹ்மஹுல்லாவிற்குரிய பெரிய ஒரு நிலப்பரப்பு, அதில் வேறொரு நபர் தோட்டம் அமைத்திருக்கிறார். வஃபீஹி, அந்த தோட்டத்தில் பார்க்கிறார்கள், குலாமுன் அஸ்வது யஅமலு ஃபீஹி, அந்த தோட்டத்தில் ஒரு கருப்பு நிற ஒரு சிறுவர் அடிமை அங்கே அதில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இது அந்த நேரத்தில் அத்தல் குலாமு பி கூத்திஹி, அந்த சிறுவர் தன் உணவை கொண்டு வருகிறார். ஃபதஹலல் ஹாயித கல்புன், அந்த தோட்டத்திற்குள்ளால் ஒரு நாய் ஒன்று நுழைகிறது. இந்த சிறுவர் உணவு கொண்டு வர அந்த தோட்டத்திற்குள்ளால் ஒரு நாய் ஒன்று நுழைகிறது. வதனா, அந்த நாய் நெருங்கி வருகிறது. மினல் குலாமி, அந்த சிறுவரை நோக்கி நெருங்கி வருகிறது. உடனே அந்த நாயினுடைய தேவையை புரிந்து கொண்ட அந்த சிறுவர் ஃப ரமா இலைஹி அல் குலாமு பி கிர்சின், அந்த நாயின் பக்கம் அந்த சிறுவர் ஒரு ரொட்டி துண்டை எடுத்து எறிகிறார். ஃப அகலஹு, உடனே அந்த நாய் அதை சாப்பிட்டு கொண்டது. சும்ம ரமா இலைஹி சானிய, இரண்டாவதையும் அந்த நாயின் பக்கமாக அந்த சிறுவர் எறிகிறார். வ சாலிச, மூன்றாவதையும் எறிகிறார். ஃப அகலஹு, அந்த அனைத்தையும் அந்த நாய் சாப்பிட்டு விட்டது. வ அப்துல்லாஹ் ரஹிமஹுல்லா எங்குரு, அப்துல்லாஹிபுனு ஜாஃபர் ரஹிமஹுல்லா இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஃபகால, உடனே கேட்கிறார்கள், அந்த ஃபா தாக்கீபி, உடனே அந்த பார்த்த உடனே அந்த சிறுவரிடத்திலே கேட்கிறார்கள், யா குலாம், சிறுவரே, கம் கூத்துக்க குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உணவு எத்தனை, என்ன அளவில் கொண்டு வருவீர்கள் என்று அந்த சிறுவரை பார்த்து கேட்கிறார்கள் இமாம் அவர்கள். இந்த கம் என்பதை நமக்கு தெரியும். கம் இஸ்திஃபஹாமியான கம் என்று ஒரு உள்ளது, கேள்வி கேட்பதற்காக புழங்கப்படக்கூடியது. அதே போன்று ஹபரியத்தான கம் என்ற ஒன்றும் உள்ளது. இஸ்திஃபஹாமியத்தான கம் என்று வரும் பொழுது எத்தனை என்ற அர்த்தம் வைப்போம்.
அதே போன்று ஹபரியத்தான கம் என்று வரும் பொழுது எத்தனையோ என்ற ஒரு அர்த்தத்தை நாம் அங்கே வைப்போம். நமக்கு தெரியும், இஸ்திஃபஹாமியத்தான கம் வரும் பொழுது அதற்கு அடுத்துள்ள இஸ்மிற்கு நாம் நஸ்பும் கொடுக்கலாம், ரஃபும் கொடுக்கலாம். அதே போன்று ஹபரியத்தான கம் வரும் பொழுது நாம் ஜர்ரு மட்டும்தான் கொடுக்க வேண்டும். இங்கே உள்ள கம் இஸ்திஃபஹாமியத்தான கம், அதனால் கம் கூ துக குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உணவு எத்தனை, எவ்வளவு நீங்கள் கொண்டு வருவீர்கள் கேட்டவுடன் அந்த கால அந்த சிறுவர் சொல்லுகிறார், மா ரஐத்த, நீங்கள் எதை பார்த்தீர்களோ அந்த ஒன்றுதான். நான் 3 முறை அந்த நாயிற்கு போட்டேனே, அதுதான் நான் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் அன்றாட கொண்டு வருகிற உணவு. உடனே அப்துல்லாஹிபுனு ஜாஃபர் ரஹிமஹுல்லா கேட்கிறார்கள், கால கேட்கிறார்கள், ஃபலிம ஆசர்த பிஹி ஹாதல் கல்ப, பிறகு எதற்காக அந்த உணவை கொண்டு இந்த நாயை நீங்கள் தேர்வு செய்தீர்கள்? உங்களை தேர்வு செய்யாமல், அந்த ரொட்டி துண்டிற்கு உங்களை தேர்வு செய்யாமல் எதற்காக அந்த நாயை நீங்கள் தேர்வு செய்தீர்கள்? அப்போ கால அந்த சிறுவர் சொல்லுகிறார், காரணம் மாஹிய பி அரலி கல்பின் பி அரலி கிலாபின், இந்த இடம் இருக்கிறதே அது நாய்கள் தங்கக்கூடிய இடம் அல்ல. அப்படியானால் இன்னஹு அந்த நாய் ஜா மிம் மசாஃபத்தின் பஈதத்தின், வெகு தொலை தூரத்திலிருந்து அந்த நாய் வந்துள்ளது, ஜாஇஅன் பசித்த நிலையில் வந்துள்ளது. அதனால் ஃபகரிஹ்து அன் அஷ்பஅ வஹுவ ஜாஇஉன், அந்த நாய் பசித்திருக்க நான் வயிறு நிரம்புவதை நான் விரும்பவில்லை, வெறுக்கிறேன். அதனால் தான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நான் அந்த நாயிற்கு முக்கியத்துவம் கொடுத்தேன் என்று அந்த சிறுவர் சொல்லுகிறார். உடனே கால அந்த அப்துல்லாஹிப்னு ஜாஃபர் ரஹிமஹுல்லா கேட்கிறார்கள், ஃபமா அன்த சானிஉன் அல் யௌம, நாயிற்கே முழுவதையும் கொடுத்து விட்டால் நீங்கள் இன்றைய தினத்தில் என்ன செய்வீர்கள் சாப்பிடுவதற்கு என்று கேட்டவுடன் கால அந்த சிறுவர் சொல்லுகிறார், அத்துவி யௌமி ஹாதா, இந்த என்னுடைய இந்த நாளை நான் சுருட்டி கொள்வேன் எதையும் சாப்பிடாமல் என்று அந்த சிறுவர் பதில் கூறுகிறார். உடனே ஃபகால் அப்துல்லாஹிபுனு ஜாஃபர் ரஹிமஹுல்லா அவருடைய அந்த கொடைத்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்லுகிறார், உலாமு அலசஹா, இந்த சிறுவருடைய இந்த கொடைத்தனத்திற்காக வேண்டி நான் சபிக்கப்படுகிறேன், நான் ஏசப்படுகிறேன். இவருடைய இந்த கொடைத்தனத்திற்கு முன்னால் நான் ஏசப்படுவதற்கு தகுதியாகிவிட்டேன், வருந்துகிறேன் என்ற ஒரு அர்த்தத்திலே அந்த அப்துல்லாஹிப்னு ஜாஃபர் ரஹிமஹுல்லா அந்த வார்த்தையை புழங்குகிறார்கள். பிறகு சொல்லுகிறார்கள், இன்னஹாதல் குலாம ல அஸ்ஹா மின்னி, இந்த சிறுவர் இருக்கிறாரே என்னை விட மிகப்பெரிய கொடை வள்ளல் அவர் என்று சொல்லிவிட்டு ஃபஷ்தரா அல் ஹாயித்த, அந்த தோட்டத்தை உரிய நபரிடமிருந்து வாங்குகிறார்கள். வல் குலாம, அந்த சிறுவரான அடிமையையும் வாங்கிக் கொள்கிறார்கள், விலை கொடுத்து வாங்குகிறார்கள். வமா ஃபீஹி, அந்த தோட்டத்திலே உள்ள ஒன்றையும், அதாவது மினல் ஆலாத்தி, அந்த கருவிகளினால். இந்த மின்னிற்கு மின் பயானியான மின் என்று சொல்வார்கள். வமா ஃபீஹி, அந்த தோட்டத்திலே உள்ள ஒன்று, அந்த ஒன்று எதனால் உள்ள ஒன்று, அதை பயான் செய்வதற்காக மினல் ஆலாத்தி, கருவிகளினால். அப்பொழுது அந்த தோட்டத்தையும் அந்த சிறுவரையும் அதில் உள்ள கருவிகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி ஃபஅஅத்தகல் குலாம, அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் ரஹிமஹுல்லா அந்த சிறுவரை உரிமையிடுகிறார்கள், சுதந்திரமான நபராக ஆக்குகிறார்கள். ஆக்கி பிறகு வ வஹபஹு மின்ஹு, தன்னிலிருந்து அந்த தோட்டத்தை அந்த சிறுவருக்கு அன்பளிப்பாக வழங்கி விடுகிறார்கள். இந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், அடுத்தவருடைய துன்பம், அந்த அடுத்தவர் மனிதனாகவும் இருக்கலாம், மனிதனல்லாத எந்த ஜீவனாகவும் இருக்கலாம், அடுத்தவர்களின் துன்பத்தை நாம் தன் துன்பமாக எடுத்து அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது அல்லாஹு யாரின் மூலமாவது நமக்கு உதவி செய்வான். கான் அல்லாஹு ஃபி அவுனி அப்திஹி மா கானல் அபுது ஃபி அவுனி அஹீஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இன்றைய நிலையில் வயநாடு மக்களுடைய நிலை நமக்கு தெரியும். அங்கே ஏற்பட்ட பெரிய ஒரு விபத்தும் நமக்கு தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு ஷஹீதான மக்களினுடைய குடும்பங்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை வழங்குவானாக. அங்கிருந்து வரக்கூடிய சில செய்திகள் நமக்கு எவ்வளவு பெரிய கவலையை உண்டாக்கி தருகிறது. பொதுவாகவே மரணித்து விட்டால் புதைக்கப்படுவதுதான் வழக்கம். ஆனால் வயநாட்டு மக்கள் மரணித்ததற்கு பின்னால் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையை சந்தித்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் நிரப்பமான கூலியை வழங்குவானாக. நம்மால் இயன்ற உதவியை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உதவிக்கு அல்லாஹ் நமக்கு பல்வேறு விதமான பகரத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹு அவன் உதவியை நமக்கு நிரப்பமாக தருவான். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.